நன்றி. அனைவருக்கும் வணக்கம். திருகோணமலை மூலோபாய கற்கை நிலையத்தின் செயலர் வழி உரையாடல் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, முதல்ல இந்த நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னர் நிகழ்வு ஒழுங்கு பற்றி ஒரு ஒரு சிறு குறிப்பை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே மூன்று பேச்சாளர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மூன்று பேரும் ஒவ்வொருவரும் பத்து தொடக்கம் பதினைந்து நிமிடங்கள் வரை தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து கேள்வி அல்லது கருத்துக்களுக்கான நேரமாக நாங்கள் கேள்வி அல்லது கருத்துக்களை தெரிவிக்கின்ற நேரமாக எடுத்துக்கொள்ளலாம். கேள்வி கேட்பவர்கள் உண்மையில் எங்களுக்கு போதிய நேரம் இருந்தால் பரவாயில்லை. இந்த நிகழ்வை நாங்கள் குறைஞ்சது ரெண்டு மணித்தியாலம் வரைக்கும் தான் கொண்டு செல்வதாக யோசிச்சிருக்கிறோம். கேள்வி கேட்பவர்கள் தங்களுடைய கையை உயர்த்தி அல்லது இதில் சட்டில் குறிப்பிட்டு கேள்வியை கேட்கலாம். அல்ல அதே நேரம் ஒருவர் கேள்வி கேட்ட பிறகு நாங்கள் எல்லோருக்கும் வாய்ப்பை வழங்கும் வகையில் மற்றவர்களுக்கு கேள்வி இல்லாத பட்சத்தில் முதல் கேள்வி கேட்டவர் திரும்பியும் கேள்வியை கேட்கலாம். அல்லாது மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து அதே நேரம் கருத்துக்கள் சொல்ல விரும்புவோர் ஆக குறைந்து ஒரு இரண்டு நிமிடங்களுக்குள்ள எல்லாருக்கும் வாய்ப்பை கொடுக்கணும் கொடுக்க வேண்டும் என்றதுக்காக. உண்மையில் இந்த
Account இருக்கா?
தயவு செய்து இந்த இந்த கதைக்கா கதைக்காத கதைக்கிற நேரங்களில் மட்டும் உங்களோட மைக்கை வந்து ஆன் பண்ணிட்டு மற்ற நேரங்களில் அன்மியூட் பண்ணீங்கன்றால் உதவியா இருக்கும். இந்த தேர்தலுக்கு முன்னர் தேர்தலுக்கு முன்னரான
Go straight.
சத்தம் ஒன்று கேட்கிற மாதிரி இருக்கு. ஓகே. பின்னரான நிலைமைகளை அடிப்படையாக கொண்டு இந்த கலந்துரையாடலை செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். என்னுடைய தேர்தலுக்கு பின்னரான நிலைமைகள் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த தேர்தல் வெற்றி தெளிவான சில செய்திகளை சொல்லியிருக்கிறது. குறிப்பாக தென்பகுதியை மையப்படுத்தி சிங்கள தேசியவாத தரப்பு உச்சபட்சமான எழுச்சியை காண்பித்திருக்கின்ற சூழலில் வடகிழக்கில் தமிழ் தேசிய தரப்புகள் ஆக தங்களை அடையாளப்படுத்தி இருப்பவர்கள் கணிசமான பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்ற ஒரு சூழலும் காணப்படுகின்றது. அதே நேரம் தமிழ் தேசிய நிகழ்ச்சிகளுக்கு வெளியில் இருக்கின்ற அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிப்பதன் மூலம் விடயங்களை சாதிக்கலாம் என்று கூறுகின்ற கட்சிகளுக்கும் மக்கள் சிதறி வாக்களித்திருக்கின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு சூழலில் இந்த தேர்தலுக்கு பின்னர் ஈழத்தமிழர்கள் நலனை முன்னிறுத்தி இருக்கின்ற வாய்ப்புகள், சவால்களை அடையாளம் காணுகின்ற அல்லது அது தொடர்பான ஒரு உரையாடலை ஏற்படுத்துகின்ற நோக்கில் இந்த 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 கலந்துரையாடலை நாங்கள் செய்ய திட்டமிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் நான் குறிப்பாக வேறு வேறு விடயங்களுக்கு செல்வ செல்ல விரும்பவில்லை. ஆனால் பிரதான பேச்சாளர்களையே நேரடியாக அழைக்கலாம் நினைக்கிறேன். நாங்கள் ஒரு கேள்வி கலந்துரையாடல் நேரத்தில் இதை பற்றி நாங்கள் விரிவாக பேசிக்கொள்ளலாம். முதலில் நான் திருமதி பத்மினி சிதம்பரநாதன் அவர்களை அழைக்கிறேன். பத்மினி சிதம்பரநாதன் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். தற்பொழுது இந்த தேர்தல் அரசியலிருந்து முற்றிலும் ஒதுங்கி ஒரு சுயாதீன அரசியல் செயற்பாட்டாளராக, சமூக செயற்பாட்டாளராக இருக்கின்றார். அவருடைய பார்வையில் இந்த தேர்தலுக்கு பின்னரான நிலைமையில் ஈழத்தமிழ் நலன் ஈழத்தமிழர் நலன்களை முன்னிறுத்தி இருக்கின்ற சவால்கள், வாய்ப்புகளை அவர் எவ்வாறு பார்க்கின்றார் என்பதை பற்றி அவருடைய அபிப்பிராயங்களை நாங்கள் முதலில் கேட்போம். பத்மினி சிதம்பரநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை.
இன்றைக்கு தேர்தலுக்கு பின்னர் ஈழத்தமிழர்களுக்கான சவால்களும் வாய்ப்புகளும் என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு மக்கள் அரசியல் வந்து கட்டாயம் ஒரு தேவை என்ற உணர்வு மக்கள் மத்தியில வந்திருக்கு. அதை நாங்கள் ஒரு சாதகமாக பார்க்கலாம். ஆனால் அது எங்களுக்கு இருக்கிற சவால் என்னன்னு சொன்னா, அரசியல்வாதிகள் மற்றது அவை அவைகளுக்கு பின்னாலே இருக்கிற அதிகாரிகள், ஆஹ் ஊடகங்கள், அவர்களுக்கு பின்னாலே இருக்கிற ஊடகங்கள் இவைகள் ஒரு தரம் விட மாட்டின. அவர்கள் அந்த இருக்கிற வெளியே அவர்கள் பிடிச்சிக்கணும். இப்ப இப்படியான இது எங்களுக்கு ஒரு சவால். அப்ப இந்த நிலையில நாங்கள் இப்ப இருக்கிற தேர்தலை பார்த்தோம்னு சொன்னால், இது ஒரு மிகவும் சீரழிந்த ஒரு தேர்தல் என்றுதான் மக்கள் பார்க்கினோம். இன்றைக்கு மக்களை கூறுபடுத்தி மக்களை ஒரு குழப்பத்துக்குள்ளாக்கி இருக்கிற ஒரு தேர்தல் என்றுதான் இதை பார்க்கலாம். ஆனா சமூக செயற்பாட்டாளர்கள் அவையில் யோசிக்கணும் என்றால், இந்த நேரத்துல ஒரு மக்கள் அரசியல் தேவை என்று அவர்கள் யோசிக்கணும். அது ஒரு மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலைமையில நாங்கள் இந்த நடந்த தேர்தலையும் அதுக்கு பின்னான நிலைமைகளையும் நாங்கள் பார்க்க அது மூன்று பிரிவாக பிரிச்சு பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒன்று மக்களின் மனநிலை, மற்றது தேசியத்தின் நிலப்பாடு, மற்றது பெண்களும் அரசியலும் என்ற இந்த மூன்று நிலப்பாட்டுல நாங்கள் பார்க்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். இப்ப இதுல முதலாவது மக்களின் மனநிலையை எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு மக்கள் இந்த அரசியல்வாதிகளாலும் இந்த அதிகாரிகளாலும் இந்த அவைகளுக்கு பின்னால பணபலம் மிக்க இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால நிற்கிற ஊடகங்களாலும் சரியா கூறுபடுத்தப்பட்டு போயிருக்கிறோம், சரியா குழப்பப்பட்டு போயிருக்கிறோம்.
ஒரு ஒரு துண்டு துண்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதை நாங்கள் எப்படி பார்க்கலாம்டா, ஒரு சார இதெல்லாம் ஒரு ஒரு சக்தி தான் இதை பின்னின்று இதுகளை நடக்குதுன்னு தான் நான் பார்க்கிறேன். ஓ அதுல அந்த சக்தியில ஒரு சாரார் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு இனி உரிமை அரசியல் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அதை இனி குறையிலாது, நாங்கள் தோற்று போனோம், தாரதைத்தான் நாங்கள் வாங்குவோம், சுயநிர்ணய உரிமை என்று இனி நாங்கள் கதைக்கக்கூடாது என்று இப்படி நினைக்கிற ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு என்னென்றால், உரிமை உரிமை என்று நாங்கள் எல்லாம் பேசி களைச்சு போனோம், இதால நாங்கள் எல்லாம் எல்லாத்தையும் இழந்து போனோம், இனி எங்கட புள்ளியலாவது நல்லா இருக்க வேணும், அபிவிருத்தி வேலை வாய்ப்பு இதுகள் தான் எங்களுக்கு முக்கியம் என்று நினைக்கிற ஒரு தரப்பு. ஆனா இந்த தரப்பும் என்னென்றால் ஆஹ் இடையிடையே நிலங்கள் பறிபோகுது என்று சொல்லுவினம், தேர்தல் கூட்டங்கள்ல விடுதலை புலிகளின் புரட்சி பாடல்களை போடுவினம், ஆஹ் வீரத்தை பற்றி கதைப்பினம், கருணா பிள்ளையான் இவியல் வந்து முஸ்லிம்களை எதிர்க்கிறதுக்கு இவைதான் சரி என்று இப்படி வீரத்தை பற்றி கதைப்பினம். இப்படி இன்னொரு சாரார். இன்னொரு தரப்பு என்ன மாதிரி என்று சொன்னால், ஆஹ் நாங்கள் சொல்றதைத்தான் செய்வோம், செய்யறதைத்தான் சொல்லுவோம். ஆஹ் விடுதலை புலிகள் அவையல் பிழை விட்டுட்டினோம், அவையல் யதார்த்தமா யோசிக்க இல்லை என்று இன்னொரு தரப்பு. இப்ப இப்படி இப்படி ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு விதமாக சொல்ல மக்கள் எது சரி எது பிள்ளை என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டு நிற்கிறார். அப்ப இதுக்குள்ள ஊடகங்கள் திட்டமிட்டே இந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னால நின்று கொண்டு சரியான செய்திகளை வரவிடாமல் இருட்டடிப்பு செய்து கொண்டு அவை ஆஹ் இந்த தேசியம் பேசுகிறவர்கள் என்று சொல்கிறவர்களும் கூட ஆஹ் ஒரு ஒரு சொல்வினம், ஒரு தரப்பு சொல்லும் சமஷ்டி என்று சொல்லி, இன்னொன்று செல்லும் ஒற்றையாட்சிக்குள்ள தீர்வு என்று சொல்லி, இறமை மக்கள்கிட்ட இருக்குன்னு சொல்வினம், இல்லை அது எங்கேயோ இருக்குன்னு சொல்வினம், அந்த இப்படி இன்னொரு தரப்பு. இதை விட இந்த சாதி மதம் பிரதேசம் என்ற வகையில மக்களை கூறுபடுத்தி இன்றைக்கு மக்களை குழப்பி வச்சிருக்கிறான், கூறுபடுத்தி வச்சிருக்கிறான். அப்ப இந்த நிலையில அஹ் இதுகள் எல்லாத்தையும் இந்த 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 மாதிரியான குழப்பங்களை செய்கிறார்கள் யாருன்னு சொன்னா இந்த சக்திகள் தான். இந்த இந்த சக்திகள் தான் பின்னால நின்று இப்படியான குழப்பங்களை செய்து கொண்டு இருக்குது. அப்ப அடுத்தது நாங்கள் அந்த தேசியத்தின் நிலப்பாடை பற்றி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட உரிமை வேட்கை இன்றைக்கு உருக்குலைக்கப்பட்டு போயிருக்கு.
ஒரு விடுதலை அரசியல், ஒரு இந்த தேர்தல் போட்டி அரசியல் ஆகி இன்றைக்கு மக்களை சின்ன பின்னப்படுத்தி இருக்குது. மக்கள் மத்தியில இந்த அரசியல்வாதிகள் ஒரு பொலிட்டிக்கல் எஜுகேஷன், ஒரு அரசியல் கல்வி தேவை என்றதை பற்றி அவைகள் யோசிக்கவும் இல்லை, யோசித்தாலும் அவைகள் செய்ய மாட்டேன். ஏனென்றால் அதை செய்தா மக்கள் எல்லாம் தெளிவு பெற்றிடம் என்று மக்களை இவியல் உரிமைகள் எல்லாம் கைவிட்டாக்கள் தானே, அப்ப மக்களை குழப்ப இயலாது, மக்களை பேக்காட்ட இயலாது என்று இவைகள் இந்த அரசியல் ரீதியான வேலைகளையும் அவர்கள் கல்வி தொடர்பான வேலைகளையும் செய்யவில்லை. உண்மையில தொடர்ச்சியாக இந்த அரசியல் கருத்தரங்குகள் எல்லாம் நடத்தி வந்திருந்தால் மக்களை யாரும் குழப்ப இயலாது, மக்களை பேக்காட்ட இயலாது. அப்ப இது தேசியத்தின் நிலப்பாடு. இப்ப உண்மையில இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் ஏற்பட்டதற்கு பிறகு உடனடியாக நடக்க வேண்டியது ஆற்றுப்படுத்தல். இந்த மக்கள் உண்மையில அவையில் சோர்ந்து போய் தன்னம்பிக்கை இழந்து தங்களுடைய எதிர்காலம் பற்றியே யோசிக்க முடியாமல் இருந்தது. அப்ப அந்த நேரம் நாங்கள் சொன்ன நாங்கள் இந்த மக்களுக்கு உடனடியாக ஆற்றுப்படுத்தல் தேவை என்று சொல்லி. அப்ப உதயன் பத்திரிகை எழுதினது, இல்லை இல்லை மக்கள் எல்லாம் தெளிவாகத்தான் இருக்கிறோம், அவையல் நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். அவையல் சொல்லி ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயே ஒரு இது வந்தது. என்னன்னு சொன்னா, ரெண்டு இளம் காதலர்கள் தங்களுக்கு எதிர்காலம் பற்றி எந்த நம்பிக்கையும் இல்லை என்று சொல்லி அவர்கள் தற்கொலை செய்தனர். அது மட்டுமல்ல, வேறும் பல தற்கொலைகள் இடம்பெற்றது. அப்ப மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையினர் இதன் அடிப்படையில் அவர்கள் இருந்தனர். ஆனால் உண்மையில அந்த ஆறின மக்கள், தன்னம்பிக்கை பெற்ற மக்கள் என்ன செய்வினம்டா, தங்களுடைய எதிர்காலம் பற்றியும் யோசிப்பினம், தங்களோட சமூகத்தின் எதிர்காலம் பற்றியும் யோசிப்பினம். அப்ப அதுக்கூடாக மக்கள் சந்திப்புகளுக்கு ஊடாக ஒரு நல்ல மக்கள் அரசியலை நாங்கள் கட்டி வளர்த்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் இந்த குழப்பவாதிகள் விட்டு வைக்க இல்லை, அதுக்கான இடத்தை தர இல்லை. ஏன்னு சொன்னா மக்கள் குழம்பி இருந்தா தான் குழம்பின குட்டையில மீன் பிடிக்கலாம் என்று அவர்கள் மீனை பிடித்திடும். அப்ப இது தேசியவாதத்தின் நிலை. அடுத்தது பெண்களும் அரசியலும் என்று நாங்கள் போனோம்னு சொன்னா, உள்ளூராட்சி தேர்தல்ல ஒரு சட்டம் இருந்தது, இருபத்தைந்து வீதம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேணும்னு சொல்லி. அது வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. ஏனென்று சொன்னால் ஒரு பெண்களை வந்து கறிவேப்பிலையா பாவிக்கிறதுக்கு இது அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருந்தது. அவையல் அதுக்குரிய மாதிரியான ஆட்களைத்தான் வேட்பாளர்களாகவும் எடுத்துச்சுனோம். ஒரு வாக்கு சேகரிக்கிறதுக்காக அந்த வேட்ப வேட்பாளர்களை எடுத்தவர்களே அன்றி அவர்களை ஒரு சமமான ஆட்களாக நினைச்சு அவையல் நடத்த இல்லை. அப்ப இதால இந்த பெண் வேட்பாளர்களும் இந்த பிரசார மேடைகள்ல இங்க கதைக்கிறவர்கள் எல்லாம் என்னன்னு சொன்னா ஆண் வேட்பாளர்கள் கதைக்கிற அதே பிரச்சனைகளைத்தான் இதே பெண் வேட்பாளர்களும் கதைச்சார்கள். இவைகள் ஒரு விமின் ஆக்டிவிஸ்ட் இல்லை என்றபடியால் இவர்களுக்கு ஒரு பெண்ணிலை நோக்கில நின்று விஷயங்களை பார்க்கவும் முடியல, பெண்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர முடியல. அவர்கள் அதுக்குரிய முறையிலே அவர்கள் தயார்படுத்தப்படவும் இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுடைய சமூகத்துல பெண்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், ஒரு ஆணாதிக்க சமூகம். அப்ப இதுக்குள்ளால அந்த பெண்களை நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வாரதுன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. அவர்கள் இந்த ஒடுக்குமுறையிலிருந்து அவைகளை விடுவிச்சு அவைகள் எத்தனையோ துன்பங்களை அனுபவிச்சிருப்பினும் அவைகளை ஆற்றுப்படுத்தி அவர்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து அதன் பின்னர் தான் ஆஹ் இந்த தேர்தல் விஷயத்துக்கு அவர்களை கொண்டு வந்திருக்க வேணும். ஆனா அப்படி அவர்களை எடுக்கிறதே இல்லை. அப்படியான ஒரு ஆளுமை உள்ள பெண்களை கூட இவர்கள் எடுக்கவும் மாட்டார்கள். ஏனென்றால் அவைகள் இந்த பெண்களை சமமாக நினைக்கிறார்கள் அல்ல. நான் பல அரசியல்வாதிகள் இந்த கதைகளை கேட்டிருக்கிறேன். இந்த பெண்கள் அதுல போன பெண்களும் கூட சொன்னது என்னன்னா, ஆஹ் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வாய மூடு, இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறதாக அந்த பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த ஒடுக்கப்பட்ட பெண்களை அவையில் அந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுவிச்சு அவையில் காயங்களை ஆற்றி அவர்களுக்கு பின்னால ஒரு சுவர் போல ஒரு பெண்கள் அணி நிற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சமூகத்துல போய் வேலை செய்ய கல்லறிப்படுவார்கள், காயம்படும். அந்த காயங்களை ஆற்றக்கூடிய ஒரு அணி ஒன்று அவர்களுக்கு பின்னாலே இருக்கும். அப்படி எந்த ஒரு கட்சியிலுமே அப்படியான ஒரு அணி இல்லை. சமூகத்திலும் கூட அப்படியான ஒரு அணி உருவாக்கப்பட இல்லை. அப்ப இவ்வாறு பெண்கள் இந்த நிலை இப்படி இருக்கே, வடக்கில ஏறத்தாழ பதினைந்து பெண்கள் போட்டியிட்டவை இந்த முறை. டிஎன்ஏல சில பெண்கள் போட்டியிட விரும்பினாலும் அவர்களுக்கு அந்த இடம் கிடைக்கவில்லை. கிழக்கிலேயும் கூட அப்படித்தான் ஆஹ் சில பெண்களுக்கு அவ்வாறு டிஎன்ஏல அவர் கேட்டும் இடம் கிடைக்கவில்லை என்று நான் கேள்விப்பட்டேன். ஆஹ் இந்த பெண்கள் வந்து ஆசிரியர்களாக, சட்டத்தரணிகளாக, பிஸ்னஸ் செய்கிற ஆட்களாக, கல்வி அதிகாரிகளாக என்று இவ்வாறு பல்வேறு துறைகளில் இருந்தும் இவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா அதிலே உள்ள பிரச்சனை என்னென்றா அவையல் விமின் ஆக்டிவிஸ்டும் இல்லை, ஒரு பெண்ணிலை நோக்கில நின்று விஷயங்களை பார்க்கிறவையும் இல்லை. ஆனால் நான் கேள்விப்பட்டேன், அந்த மங்களா சங்கர் என்ற அந்த கிழக்கு பெண் ஓரளவு பெண்கள் பெண்ணிலை நோக்கில பார்க்கக்கூடிய ஆள் என்று. அதே போல ஜேவிபி தேசிய பட்டியலில் வந்த ஹரிணி என்ற அந்த அந்த்ரபாலஜிஸ்ட் அவவும் பெண்ணிலை நோக்கில இந்த விஷயங்களை பார்க்கக்கூடிய ஆள் என்றும் நான் கேள்விப்பட்டேன். அப்ப இதை நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், உண்மையில பெண்ணில பெண்கள் அரசியலுக்கு வரைக்கும் பெண்ணிலை நோக்கில நின்று பார்க்கக்கூடிய ஆட்களாக, பெண்கள் பிரச்சனைகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆட்களாக, அதற்கு தீர்வை மேற்கொள்ளக்கூடிய ஆட்களாக அவையில் இருக்க வேண்டும். இப்ப ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் நான் வந்ததென்றது வெறும் பத்மினி சிதம்பரநாதன் வந்ததில்லை, ஒரு பெண்கள் அமைப்பின் ஒரு அங்கமாகத்தான் நான் வந்தேன். பெண்கள் அஹ் வேலை செய்ததன் ஊடாக நான் வந்தேன். அப்ப தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்னை, அக்கா நீங்கள் பெண்கள் வேலை செய்கிற நீங்கள் நீங்கள் கட்டாயம் இந்த தேர்தலில் வர வேணும் என்று கேட்டதன் ஊடாக நான் வந்தேன். அந்த நேரத்திலே என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டது முழுக்க பெண்கள் பண்பாட்டு மையமும் பெண்கள் அணியும் தான். அவர்கள்தான் ஒரு முன்னணி படையாக இருந்து இந்த காரியத்தை சாதித்தார்கள். சாதாரண பெண்கள் அவர்கள், சாதாரண பெண்கள் அவர்கள் சரித்திரம் படைத்தார்கள். இப்ப அந்த நேரத்துல டிஎன்ஏக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. உதயசூரியன் சின்னத்தில இருந்து அவர்கள் வீட்டு சின்னத்துக்கு மாறுற காலம். அப்ப அவர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த வீட்டு சின்னத்தை எப்படி மக்கள் மத்தியில நாங்கள் கொண்டு போக போறோம் என்று. அப்ப இந்த வேளையில எங்களுடைய பெண்கள் அணி ஒரு வீட்டை கட்டி அதை ஒரு பெரிய வாகனத்தில் ஏற்றி அதிலே இந்த பெண்கள் எல்லாம் இருந்து பாடல்களை பாடினார்கள், கதைகளை பேசினார்கள், ஊர் ஊராக போனார்கள். அப்ப மிகவும் அது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஊர்வலமாகவும் ஒரு மிகவும் ஆக்டிவான ஒரு மிகவும் செயற்பாடு நிறைந்த ஊர்வலமாகவும் அது இருந்தது. அப்ப இதனால பிபிசி பிரான்சிஸ் ஹரிசன் என்பவர் எங்களுடைய இந்த பிரச்சார பேரணியை தான் கவர் பண்ணணும்னு சொல்லி கேட்டு எங்களை வந்து கவர் பண்ணினவர். அதே மாதிரி தெற்கில ஜேவிபி இந்த பேரணி கவர் பண்ணப்பட்டது. இதை நான் ஒரு பெருமைக்காக நான் சொல்ல இல்லை. ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த பெண்களை அரசியலுக்கு கொண்டு வரும் போது அந்த ஒடுக்கப்பட்ட அதே நிலையிலிருந்து கொண்டு வந்தால் அது பெரிய வெற்றி அளிக்காது. அவர்களை ஒரு அவர்களை விடுவித்து அவர்களோட தன்னம்பிக்கையையும் துணிவையும் வளர்த்து அதற்கூடாக அவர்கள் வரும்போது, அது மட்டுமல்ல தேசியம் பற்றிய தெளிவையும் ஏற்படுத்தி அவர்கள் வரும்போது ஆஹ் அவர்கள் ஒரு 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 மிகவும் த ஒரு துணிந்த பெண்களாக, தன்னம்பிக்கை நிறைந்த பெண்களாக வருவார்கள் என்பதற்காக. இப்ப இந்த இடத்துல நான் இந்த என்ஜிஓக்கள் பற்றியும் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த பெண்கள் அரசியலுக்குள்ள வர வேணும் என்றதுக்காக ஜசாக் ஒரு கருத்தரங்கு, ஒரு ஒர்க் ஷாப், தொடர்ச்சியான பல நாட்கள் கொண்ட ஒர்க் ஷாப்பை நடத்தியது. அதுல நூற்றி இருபத்தைந்து பெண்கள் பங்கு பெற்றினார்கள். அந்த பயிற்சி உண்மையில தேசியம் நீக்கப்பட்ட ஒரு பயிற்சி. அப்ப அந்த பயிற்சியால பெண்கள் சாதித்ததுன்னு சொல்ல முடியாது. அதுல ஒன்றோ ரெண்டு பெண்கள் தான் உள்ளூராட்சி தேர்தலில் பங்கு கொண்டவர்கள், மிச்ச ஒருதரும் அந்த அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல. அப்ப இதே நான் சொல்றேன்னா, இந்த என்ஜிஓக்கள் நடத்துற இந்த பெண்கள் அஹ் அரசியலுக்கு கொண்டு வரத்துக்கான அந்த பயிற்சிகளும் ஒரு தேசிய நீக்கம் செய்யப்பட்ட பயிற்சிகள் என்றபடினால அந்த பெண்களால ஒரு துணிந்து தைரியமாக தெளிவோட வர முடியல. அப்ப இது ஆஹ் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆஹ் இதன் பின்னர் நாங்கள் தேர்தலில் வெற்றி கொண்டதன் பின்னர் நாங்கள் ஆயிரம் பெண்களை பயிற்றுவிக்கும் திட்டம் என்று முதலே கூறியதன் அடிப்படையில அந்த பயிற்சிகளை வழங்கினோம். அதுல ஏறத்தாழ அறுநூறு பெண்களுக்கு பயிற்சிகளை வழங்கினோம். தேர்தல் பொங்கு தமிழிலே நூற்றி ஐம்பது பெண்களுக்கு மேற்பட்டோர் மேடையில் நின்று முழங்கினார்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, ஐந்து பயிற்சி கைத்தொழில் பயிற்சி நிலையங்களை உருவாக்கி அதுல நூறு மேற்பட்ட பெண்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்கினோம். இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷங்களுக்குள்ள நடந்த விஷயம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், பாதைகள் பூட்டப்பட்டன, போர் உக்கிரமாக்கியது. அப்ப இந்த வேலைகளை தொடர முடியாமல் போயிற்று. அப்ப அதன் பின்னர் எங்களுக்கு எங்கள்கிட்ட அதிகாரமும் இல்லாமல் போச்சு. அப்ப இதனால அஹ் எங்களால அந்த அதிகாரம் இல்லாமல் போனதோட இப்படியான வேலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய முடியாமல் போச்சு. இன்றைக்கு பெண்களுக்கு
அக்கா, உங்களோட உங்களோட ஒரே இன்னொரு இன்னொரு ஐந்து நிமிடங்களுக்குள்ள சுருக்கி கொண்டீங்க என்றால் நாங்கள் பிறகு நீங்கள் விடுபட்டதை பிறகு கலந்துரையாடல சொல்லலாம். உரைய நீங்கள் இன்னொரு ஐந்து நிமிடத்தில்.
இப்ப இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய வேணும் அடுத்து நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால், முக்கியமாக பெண்களை வலுவூட்ட வேணும். அந்த வலுவூட்டது ஊடாக அவர்களை வேலை செய்யும் திறம் கொண்ட பெண்களாக நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் பேர் அவலத்துக்கு பிறகு இன்றைக்கு பதினோரு வருடங்கள் கடந்து விட்டது. அப்படி காலம் தாழ்த்தி என்றாலும் முதலில் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது ஆற்றுப்படுத்தல். அவ்வாறு ஆற்றுப்படுத்தல் செய்து அதற்கூடாக அந்த ஆற்றுப்படுத்தல் கூடாக அந்த மக்களை நாங்கள் ஒரு மக்கள் அரசியல் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் கொண்டு வரலாம். இதுக்கு எங்களுக்கு முன்னால இருக்கிற சவால்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இந்த வேலை செய்யறதுக்கு இந்த செயற்படு களங்கள் எல்லாம் நிரம்பி போச்சு. அது வந்து இந்த அரசியல்வாதிகளாலும் இந்த அதிகாரிகளாலும் அவர்களுக்கு பின்னால் நிற்கிற இந்த ஊடகங்களாலும் நிரம்பி வழிஞ்சு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஆஹ் இவைகள்ட்ட பெரிய பணபலமும் அதிகாரமும் கூட இவைகள்ட்ட சேர்ந்துட்டது. நாங்கள் இந்த வேலையை செய்வோம்னு சொன்னால் எங்களை இந்த வேலையை செய்ய விடாமல் மக்களுக்கு பயங்காட்டினான். இவைற்றை நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களை ஆமி பிடிக்கும், ஆமி அடிக்கும் என்று சொல்லி எங்கள்கிட்ட இவர்களை வரவிடாமல் அஹ் தடுக்கினான். மற்றது இந்த சமூக மன மக்களுக்கு இருக்கிற அந்த மனவடு நோயும் ஒரு சமூகத்தில் இருக்கிற மனவடு நோயும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. மற்றது எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லாத, மற்றது பிள்ளையான வழி நடத்தல். இப்ப யூனிவர்சிட்டியை எடுத்துக்கொண்டால் ஆஹ் முந்தைய யூனிவர்சிட்டியில எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பல்கலைக்கழகம் தான் முன்னுக்கு நிற்கும். ஆஹ் ஆனால் இன்றைக்கு இந்த புத்திஜீவிகள் எல்லாம் என்ன சொல்லிடணும்டா, நீங்கள் படிக்க வந்த நீங்கள் நீங்கள் படிச்சுட்டு போங்கோ, வேறு இதுகள் ஒன்றிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்ற மாதிரித்தான் புத்தி சொல்லினோம். அப்ப இந்த இதுகள் ஒரு சவாலாக இருக்கின்றது. ஆனால் ஆஹ் வாய்ப்புகள் என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், மக்கள் துண்டாடப்பட்டு சின்ன பின்னப்படுத்தப்பட்டு இருக்கினம் என்றதை இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பேர் என்றாலும் உணரினம். அது வந்து ஒரு பெரிய சாதகமான நிலைமை என்று நாங்கள் சொல்லலாம். மற்றது இந்த மக்களை ஒன்றுபடுத்துற வேலை செய்யப்பட வேண்டும் என்று யோசிக்கணும். மக்கள் அரசியல், மக்களை ஒன்றுபடுத்தல் என்ற வேலைகள் செய்யப்படணும் என்று யோசிக்கணும். மற்றது பல இளைஞர்கள் முந்தி இந்த தேர்தல் இந்த விஷயங்கள் எல்லாம் இளைஞர்கள் ஈடு